தற்போதைய உடனுக்குடன் நேரலையில் நெல்லை மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் துப்புரவு பணியாளர்கள் அலட்சியமாக செயல்படுவதாக புகார் எழுந்திருக்கிறது. இது தொடர்பான காட்சிகளும் வெளியாகி இருக்கிறது. அதனை நாம் தற்பொழுது உடனுக்குடன் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். நெல்லை மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் துப்புரவு பணியாளர்கள் மிகவும் அலட்சியத்தோடு பணியில் ஈடுபடுவதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. நோயாளிகளுக்கு தொற்றுநோய் பரவும் வகையில் துப்புரவு பணியாளர்கள் செயல்படுவதாக நோயாளிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனை நாம் தற்பொழுது உடனுக்குடன் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். நோயாளிகளுக்கு நோய் தொற்று பரவும் வகையில் துப்புரவு பணியாளர்கள் அலட்சியத்தோடு பணியாற்றுவதாக நோயாளிகள் மற்றும் பொதுமக்கள் குற்றச்சாட்டினை முன்வைத்திருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் செல்வராஜ் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். செல்வராஜ், இந்த சம்பவம் தொடர்பான முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமா சிகாமணி, நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை உள்ள அரசு மருத்துவமனை என்பது உள்ளது. இந்த மருத்துவமனையில் தினந்தோறும் 2000க்கும் மேற்பட்ட வெளி நோயாளிகளும் 1800 பேர் உள் நோயாளிகளாக சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த மருத்துவமனையில் தான் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் இருந்து வரக்கூடிய பொதுமக்கள் மேல் சிகிச்சைக்காக இந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெறக்கூடிய சூழ்நிலைதான் உள்ளது. இந்நிலையில் பாளையங்கோட்டையில் உள்ள மகப்பேறு வார்டில் இன்று காலையில் உள்ள அங்கு பிறந்த குழந்தையுடன் தாய்மார்கள் அங்கு வந்து இருந்தபோது அங்கு வந்த தூய்மை பணியாளர் அங்குள்ள சுவற்றில் உள்ள தூசிகளை சுத்தம் செய்து கொண்டிருந்தார். அப்போது அங்கு இருந்த நோயாளிகள் குழந்தைகள் இருப்பதாகவும் இங்கு தூசி விழுவதால் குழந்தைகள் முகத்தில் விழுவதாகவும், ஆகவே இந்த குழந்தைகளுக்கான ஏற்கனவே தொற்று நோய் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருப்பதாகவும், ஆகவே இந்த குழந்தைகளை அனைத்தும் நாங்கள் வெளியே கொண்டு சென்ற பிறகு எப்பமாவது நீங்கள் தூசியை அகற்றப்படலாம் என தெரிவித்த போது அங்கிருந்த பெண் தூய்மை பணியாளர் மிக அலட்சியத்துடன் பதில் செய்துள்ளார். எப்போதும் நாங்கள் இப்படிதான் செய்வோம் என ஊழியர்கள் அலட்சியத்துடன் அந்த பதிலை தெரிவித்துள்ளார்கள். தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டத்தை சேர்ந்த கருப்பசாமி என்பவரின் மனைவி பேச்சுத்தாயும் இவருக்கும் நேற்று ஸ்ரீவைகுண்டத்தில் உள்ள அரசு மருத்துவமனையில் இரண்டாவது பிரசவம் நடந்தது. இந்த பிரசவ குழந்தைகளை மூச்சு திணறல் இருந்ததன் காரணமாக தான் ஸ்ரீவைகுண்ட அரசு மருத்துவமனையிலிருந்து உடனடியாக தாயும் சேயும் திருநெல்வேலி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்து சென்றுள்ளார்கள். இங்கே மூச்சு திணறல் ஏற்றபடி உடனடியாக சிகிச்சை மேற்கொள்வதற்காக சொல்லி அனுப்பியுள்ள நிலையில் இன்று காலை இது போன்ற தூய்மை பணியாளர்கள் எவ்வித முன்னெச்சரிக்கையும் இல்லாமல் மகப்பேறு வார்டில் இது போன்ற தூய்மை பணிகளை மேற்கொண்டது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிக்கு உள்ளாயிருக்கிறது. மூச்சு திணறலால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு சிகிச்சை எடுப்பதற்காக வந்த இடத்திலே இது போன்ற மூச்சு திணறலை ஏற்படுத்தக்கூடிய அந்த தூய்மை பணியாளர் செயல் என்பது மிக வருத்தத்தை ஏற்படுத்தி உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக மருத்துவமனை நிர்வாகமும் அந்த பெண்மை மீது நடவடிக்கை எடுப்பதாக உறுதியும் அளித்துள்ளது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.